ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இப்போ நம்ம ஒரு சில வெப்சைட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பர்டிகுலர் ஸ்க்ரீன்ஷாட் வந்துட்டு நமக்கு தேவைப்படும். அதை நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுப்போம். அப்படி சேவ் பண்ணதை வந்து நம்ம எப்படி நம்ம எடிட் பண்ணக்கூடிய பிடிஎஃபாக எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வெப்சைட்டில் மேக்ஸிமம் நிறைய வெப்சைட்டில் வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, click here to open website அப்படிங்கிற மாதிரின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த பர்டிகுலர் இடத்த நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது சம்மந்தமான வேறு சில வெப்சைட்டோ இல்லை சோர்ஸ் ஃபைலோட லிங்க்கோ அவங்க கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிள் உதாரணம் சொல்லணுன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஆல்மோஸ்ட் எல்லா பேங்க் அக்கௌண்ட் வெப்சைட்லேயும் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா, இன்டர்நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணும்போது கூட சரி, ஒரு பர்டிகுலர் பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க அந்த வெப்சைட்டில். அதை நீங்கள் கிளிக் பண்ணும்போது மேற்கொண்டு அப்ளை பண்ணக்கூடிய சம்மந்தமான வேறு சில லிங்க்கு வந்து அடுத்தடுத்த லிங்க்குகள் வந்து அடுத்தடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதெல்லாம் எப்படி அவங்க அதுக்கு பேர் வந்துட்டு ஹைப்பர் லிங்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஹைப்பர் லிங்க் எப்படி ஓப்பன் பண்ணுறது, அப்படி இல்லாமல் முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் நம்ம எடுத்ததை எப்படி நம்ம எடிட்டபிள் பிடிஎஃபாக எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிற ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான முறையில் தான் நான் சொல்ல போகிறேன். ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே புரிகிற வகையில் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை நல்லா முழுசாக பாருங்கள், கவனமாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம தேவையான சாஃப்ட்வேர் வந்துட்டு Adobe Acrobat Pro DC அப்படிங்கிறது தான். அதை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்ட பிறகு ஷார்ட்கட் வந்துட்டு நம்ம எந்த ஒரு ஃபைல் ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்குள்ளே போய் ஓப்பன் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஷார்ட்கட் வந்துட்டு Ctrl O கொடுத்தோம் அப்படின்னா ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் ஆகும். நான் Ctrl O கொடுக்குறேன், ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் ஆகுது. இப்போ வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது இங்கே ஓப்பன் பண்ணுற இடத்த பாருங்கள். இதில் வந்து டிஃபால்ட்டாக Adobe PDF files அப்படின்னு இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா ஆல் ஃபைல்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள். இந்த ஆல் ஃபைல்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு எல்லா உங்கள் ஃபைல் எக்ஸ்ப்ளோரரில் எந்த இடத்துல நீங்கள் ஃபைல் வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே காமிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் JPG ஃபார்மெட்டும் சரி, PNG ஃபார்மெட்டும் சரி, இல்லை PDF ஃபார்மெட்டும் சரி, இந்த மாதிரி எல்லா விதமான ஃபார்மெட்டும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஃபைல்ஸ் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் காமிக்கும். ஓகே, இப்போ நான் சூஸ் பண்ணிவிட்டு நான் வந்து எந்த இடத்துல என்னோடய ஃபைல், அதாவது என்னோடய ஸ்க்ரீன்ஷாட் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கணும், அதை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஆர்டிகல் அப்படின்றது பாருங்கள். டொனால்ட் ட்ரம்ப்பை பற்றி ஒரு ஆர்டிகல் ஒன்று நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதை எப்படி நம்ம எடிட்டபிள் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம இதை நான் செலக்ட் பண்ணுறேன் பாருங்கள். செலக்ட் பண்ணுறேன், இல்லை டபுள் கிளிக் பண்ணுறேன். டபுள் கிளிக் பண்ணால் இது ஜஸ்ட்டு செலக்ட் ஆகுதே தவிர எடிட்டபுளாக இது நமக்கு வரல, எடிட் பண்ண முடியல. ஆனால் நம்ம அடோப் அக்ரோபோட் அந்த சாஃப்ட்வேரில் தான் இருக்கோம். ஆனால் நம்ம டபுள் கிளிக் பண்ணுற மாதிரிங்க எடிட் பண்ண முடியல. ஏன்னா இது வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் சேவ் பண்ண இமேஜ், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதனால் நம்ம இதை எடிட் பண்ண முடியாது. இதுக்கு எடிட் பண்ணணும்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு மெத்தட் சொல்கிறேன் பாருங்கள். சிம்பிளாக இங்கே எடிட் பிடிஎஃப்னு இருக்குது பாருங்கள் ரைட் சைடில். இதை கிளிக் பண்ணி நம்ம எடிட் பண்ணலாம். ஆனால் அது வந்து என்ன கேட்டிங்கன்னா அது வந்து ப்ராப்பரான வே கிடையாது. சரி, ப்ராப்பரான வே என்ன, எப்படி நம்ம எப்படி எடிட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்க்ரீன்ஷாட் முதல்ல ஓப்பன் பண்ணிட்டோம், செலக்ட் பண்ணிட்டோம் பாருங்கள். செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ப்ளூ கலரில் மாறி இருக்குது பாருங்கள். அந்த டாக்குமெண்ட்டு ப்ளூ கலரில் மாறி இருக்குது அப்படின்னா நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னு அர்த்தம். இப்போ என்ன பண்ணுறோம், கீழே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா என்ஹான்ஸ் ஸ்கேன் இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு நிறையா செட்டிங் இருக்கும் மேலே. அதில் நமக்கு தேவையான செட்டிங் வந்துட்டு என்ஹான்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேக் ஷூர் அது வந்துட்டு ஸ்கேனடு டாக்குமெண்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணியிருக்கான்னு பார்த்துக்குங்க. செலக்ட் பண்ணிக்கங்க. ஸ்கேனடு டாக்குமெண்ட்டுங்கிறத செலக்ட் பண்ணிட்டேன். இங்கே ரெக்கக்னைஸ்டு டெக்ஸ்ட்டுங்கிறத ஆல்ரெடி கிளிக் ஆகிருக்கு. ஓகே, இங்கே மேலே வந்துட்டு ரெக்கக்னைஸ்டு டெக்ஸ்ட்னு சொல்லிட்டு மேலே ஆல்ரெடி அதுவும் டிஃபால்ட்டாக இருக்குது. அதையும் நம்ம எந்த சேஞ்சஸ் பண்ண தேவையில்ல. அடுத்ததாக நீங்கள் செட்டிங்ஸில் போய்க்கிங்க. செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா கரண்ட் பேஜ் இருக்கான்னு பார்த்துக்குங்க. அப்ளை அடாப்டிவ் கம்ப்ரஷன் இருக்குது பாருங்கள், அது இருக்கான்னு பார்த்துக்குங்க. கீழே வந்துட்டு ரெக்கக்னைஸ் டெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள். இதுவும் டிஃபால்ட்டாக கிளிக் ஆகிருக்காங்கிறத செக் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு ஃபைனலாக வந்துட்டு என்ஹான்ஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கீழே லோட் ஆகிட்டு இப்போ நம்ம இந்த டாக்குமெண்ட் வந்துட்டு நமக்கு என்ஹான்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் பாருங்கள், இப்போ நம்ம முன்னாடி வந்து நம்ம கிளிக் பண்ணும்போது டாக்குமெண்ட் ஓவராலாக செலக்ட் ஆச்சே தவிர நம்மளால் எடிட் பண்ண முடியல. ஆனால் இப்போ வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணுறோம் பாருங்கள், நம்மளால் செலக்ட் பண்ண முடியுது. இப்போ இதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஜஸ்ட் இந்த டாக்குமெண்ட்டில் ஏதாவது ஒரு இடத்துல கர்சரை வச்சுட்டு ரைட் கிளிக் பண்ணி எடிட் டெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள். மறக்காமல் அதை கொடுத்துடணும். கொடுத்துட்டிங்களா, மறுபடியும் கீழே லோட் ஆகுது பாருங்கள், ப்ளூ கலரில் லோட் ஆகி இப்போ லோட் ஆகி முடிச்சிருச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதில் பர்டிகுலர் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பர்டிகுலர் ஏதாவது ஒரு இடத்துல உள்ள லெட்டரை வந்து நீங்கள் பேக் ஸ்பேஸ் கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம், டெலீட் பண்ணிக்கலாம் பர்டிகுலர் இடத்துல. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே கிளின்டன் இருக்குது பாருங்கள். இந்த இடத்த நான் கர்சரை வைக்கிறேன், வச்சுட்டு பேக் ஸ்பேஸ் அழுத்துறேன் கீபோர்டில். கவனிச்சிங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா அழகாக வந்துட்டு நமக்கு அந்த கிளின்டன் அப்படிங்கிறது அந்த லெட்டர் நமக்கு காணாமல் போயிடுச்சு. அதாவது நம்ம எடிட் பண்ண முடியுது ஈஸியாக. இது மட்டும் இல்லை, இப்போ நம்ம ஓவராலாக இந்த பேஜை நம்ம மேலேருந்து நான் ஓவராலாக ஃபுல்லாக நான் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் கொடுக்குறேன். ரைட் கிளிக் கொடுத்து காப்பி கொடுக்குறேன். காப்பி கொடுத்துட்டு இப்போ இந்த அடோப் அக்ரோபட் இந்த சாஃப்ட்வேரை நான் மினிமைஸ் பண்ணிக்கிறேன். மினிமைஸ் பண்ணிவிட்டு டிஸ்பிளேயில் நான் ரைட் கிளிக் கொடுத்து ஒரு நியூ டெக்ஸ்ட் டாக்குமெண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்டேன்னா இப்போ பாருங்கள், இதுக்குள்ளே போயிட்டு நம்ம எடிட்டில் போயிட்டு பேஸ்ட் கொடுக்குறோம். பேஸ்ட் கொடுத்தா நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் உள்ள எல்லா லெட்டரையும் நீங்கள் அப்படியே ஜஸ்ட் காப்பி பண்ணி இங்கே ஈஸியாக நீங்கள் பேஸ்ட் பண்ணியாச்சு. ரொம்ப சிம்பிளாக வேலை முடிஞ்சிச்சு பாருங்கள். இதேமாரி தான் நீங்கள் எந்த வெப்சைட்டில் உங்களோட எந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் ஈஸியாக எடிட்டபுள் டெக்ஸ்ட் இமேஜாக நீங்கள் ஈஸியாக சேவ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடு முழுக்க முழுக்க நீங்கள் ஆஃப்லைனில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது நீங்கள் வெப்சைட்டில் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது மட்டும் ஆன்லைனில் இருப்பீங்க. அது தவிர நீங்கள் இந்த மாதிரி எடிட் பண்ணும்போது ஆஃப்லைனில் இருந்தால் கூட போதுமானது, ஆன்லைனில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அழகாக அந்த அக்ரோபட் அப்படிங்கிற அந்த சாஃப்ட்வேர் மூலிமா ஈஸியாக நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாக அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருந்த மொத்த லெட்டரையும் நம்ம அழகாக காப்பி பண்ணி நமக்கு தேவையான டெக்ஸ்ட் டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணி அழகாக நம்ம பேஸ்ட் பண்ணிட்டோம். இது மாதிரி நீங்கள் எந்த வித வெப்சைட்டில் இருந்தும் எந்த வித ஸ்க்ரீன்ஷாட்டில் இருந்தும் நீங்கள் ஈஸியாக உள்ள டெக்ஸ்ட் எல்லாத்தையும் நீங்கள் காப்பி பண்ணி இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கலாம் உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. ஓகே, இப்போ அடுத்ததாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹைப்பர் லிங்க் அப்படின்னா என்ன, அது எப்படி யூஸ் பண்ணுறது, நம்ம எப்படி செட் பண்ணுறது ஹைப்பர் லிங்க் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு நான் புதுசாக அந்த நம்ம ஏற்கனவே ஓப்பன் பண்ணியிருந்தோம் இல்லையா ஸ்க்ரீன்ஷாட்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட் நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டில் வந்து நான் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு டாக்குமெண்ட் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் ஆல்ரெடி என்னோடய யூடியூப் சேனலோட ஒரு இமேஜை நான் வச்சுருக்கேன், நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
நமக்கு காமிக்கல பாருங்கள், எதுவுமே காமிக்கல. என்ன நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கீழே வந்துட்டு ஆல் ஃபைல்ஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு இங்கே காமிக்கும், இல்லைன்னா PDF document மட்டும்தான் காமிக்கும். ஸோ இப்போ நான் ஆல் ஃபைல் கொடுத்துட்டேன், எல்லா டாக்குமெண்ட்டும் காமிக்குது. இப்போ நான் வந்துட்டு சேனல் போஸ்டர் அப்படின்னு இருக்கு பாருங்கள், நம்ம யூடியூப் சேனலோட போஸ்டர் இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் பர்டிகுலர் இப்போ இந்த சப்ஸ்கிரைப் அவர் சேனல்னு இருக்குது பாருங்கள் பெருசாக. இதில் இந்த பர்டிகுலர் இடத்துல சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற இடத்த மட்டும் நம்ம மவுஸில் ரைட் கிளிக் கொடுத்து செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ பர்டிகுலர் இந்த இடத்த டச் பண்ணால், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டாக்குமெண்ட்டு, இந்த இமேஜ் டாக்குமெண்ட், இது வந்து ஒரு ஜேபெக் இமேஜ் டாக்குமெண்ட்டு. இந்த இமேஜை வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் ஒரு சிலருக்கோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ ஏதாவது ஒரு நம்ம சோஷியல் மீடியாவில் நம்ம ஒரு பர்டிகுலர் பர்சனுக்கோ இல்லை பொதுவாக நம்ம போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ஆடியன்ஸ் வந்துட்டு இந்த பர்டிகுலர் சப்ஸ்கிரைபுங்கிற இடத்த கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நான் அவங்களுக்கு நம்மளோட யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுற மாதிரியோ இல்லை நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட எந்த லிங்க்கு வேணாலும் நீங்கள் இதில் இன்சர்ட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களோட ஃபேஸ்புக் பேஜோட லிங்க்கோ, வாட்ஸ்அப் ப்ரொஃபைலோட லிங்க்கோ, இல்லை இன்ஸ்டாகிராமோட லிங்க்கோ, யூடியூப் சேனலோட லிங்க்கோ, இந்த மாதிரி எந்த லிங்க் வேணாலும் நீங்கள் இதில் நீங்கள் இன்சர்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஆக்சுவலாக இது வந்துட்டு நான் இதை வந்துட்டு ஆனால் நீங்கள் தயவு செஞ்சு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டும் யூஸ் பண்ணுங்கள், தவறான வழியில் யூஸ் பண்ண வேணாம். இப்போ நான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இப்போ இந்த மொபைல் ஐக்கான் இருக்குது பாருங்கள், இந்த மொபைல் பேஜில் சப்ஸ்கிரைப்னு சொல்லிட்டு குட்டியாக ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த இடத்த நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ரெக்டாங்குலராக சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற இடத்துல இந்த மொபைலுக்குள்ளே சப்ஸ்கிரைபுங்கிற இடத்துல நான் மவுஸில் ரைட் கிளிக் கொடுத்து ரெக்டாங்கிள் மாதிரி சின்னதாக ஒரு ஷேப்பில் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ இதில் எப்படி நம்ம லிங்க் ஆட் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம், கவனமாக பாருங்கள். நான் மவுஸில் முதல்ல செலக்ட் பண்ணிட்டேன், இந்த பர்டிகுலர் இடத்த செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் கொடுக்குறேன். மவுஸில் ரைட் கிளிக் கொடுத்துட்டு நிறைய ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் வந்துட்டு கிரியேட் லிங்க் அப்படின்னு இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? கிரியேட் லிங்க்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டிஃபால்ட்டாக அங்கே உங்களுக்கு நான் ஆல்ரெடி ஏற்கனவே நான் இந்த லிங்க் யூஸ் பண்ணியிருக்கேங்கிறதுனால எனக்கு இந்த மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இந்த ஆப்ஷனில் இன்விசிபிள் ரெக்டாங்கிள் இருக்குது அப்படின்னா நீங்கள் விசிபிள் ரெக்டாங்கிள் அப்படிங்கிறத கொடுத்துங்க. உங்களுக்கு இந்த ரெக்டாங்கிள் தெரியக்கூடாது அப்படின்னா நீங்கள் இன்விசிபிள் ரெக்டாங்கிள் கொடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு இந்த சப்ஸ்கிரைபுங்கிற இடத்துல டச் பண்ணால் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடம் மட்டும் ஹைலைட்டாக தெரியணுங்கிறதுக்காக நான் விசிபிள் ரெக்டாங்கிள் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு கீழே அந்த ஆப்ஷனில் வந்துட்டு நமக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். நோன் இருக்குது, இன்வெர்டர் இருக்குது, அவுட்லைன் இருக்குது. இதில் வந்துட்டு நான் அவுட்லைன் அப்படிங்கிறது கொடுக்குறேன். அவுட்லைன் கொடுத்துட்டு கீழே அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா திக்காக வேணுமா, இல்லை உங்களுக்கு தின்னாக ரொம்ப மெலிசாக வேணுமா, இல்லை மீடியம் சைஸில் வேணுமான்னு கேட்குது. எனக்கு வந்து திக்காக வேணும், அந்த இடம் ஹைலைட்டாக தெரியணும். ஏன்னா அந்த மொபைல் ஐக்கான் வந்துட்டு இந்த மொபைல் பிக்சர் வந்துட்டு ரொம்ப சின்ன சைஸில் இருக்குது. அதனால் நான் கொஞ்சம் திக்காகவே கொடுக்குறேன். கொடுத்துட்டு இங்கே மேலே லைன் ஸ்டைல் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அந்த இடத்துல டேஷ்டுன்னு இருக்குது பாருங்கள். நீங்கள் சாலிடாக கொடுத்தீங்க அப்படின்னா இந்த நம்ம கீழே செலக்ட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரெக்டாங்கிள் வந்துட்டு சாலிடாக நமக்கு விசிபிள் ஆகும். அதுவே நம்ம டேஷ்டுன்னு இருக்கு பாருங்கள், டேஷ்டை கொடுத்தீங்கன்னா நமக்கு டாட்டர் லைன் மாதிரி விட்டு விட்டு இந்த ரெக்டாங்கிள் வந்து விட்டு விட்டு டாட்டர் லைனில் ஷோ ஆகும். ஸோ வந்துட்டு நான் டேஷ்டு அப்படிங்கிறதே கொடுக்குறேன். எனக்கு வந்து விட்டு விட்டு வரணும், இந்த ரெக்டாங்கிள் காமிக்கணும் சொல்லிவிட்டு அது மாதிரி செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ண பிறகு கீழே கலர் ஒன்று பாருங்கள், நமக்கு எந்த கலர் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த பர்டிகுலர் இமேஜில் வந்து க்ரீன் கலர் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம க்ரீன் கலர் கொடுக்க முடியாது. எல்லோ கலர் கொடுத்தனாலும் நம்ம சேனலோட எல்லோ லோகோ வந்துட்டு எல்லோ கலரில் இருக்குது, அதனால் நல்லா இருக்காது. ஸோ வந்துட்டு நான் ரெட் கலர் கொடுத்துக்கிறேன். ரெட் கலர் கொடுத்துட்டு ஃபைனலாக கீழே ஓப்பன் எ வெப் பேஜ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்க மறந்துடாதீங்க. உங்களுக்கு டிஃபால்ட்டாக கோ டு பேஜ் வியூ அப்படிங்கிறதோ இல்லை வேறு ஏதோ இருந்துச்சுன்னா அதை சேஞ்ச் பண்ணி ஓப்பன் எ வெப் பேஜ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்ட பிறகு ஃபைனலாக நெக்ஸ்ட்டு அப்படிங்கிறது பாருங்கள், கீழே நெக்ஸ்ட்டை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இப்போ என்ன கேட்குது அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு எந்த வெப்சைட் வேணுமோ, நீங்கள் எந்த வெப்சைட்டை இதில் ப்ளேஸ் பண்ணணுமோ அந்த ரெக்டாங்கிள்குள்ளார அதை உங்களுக்கு பேஸ்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் வந்து கேட்குது. இப்போ என்ன பண்ணுங்கள், நீங்கள் உங்கள் ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணி எந்த இடத்துல என்னோடய அந்த லிங்க் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கணும் அதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். நான் வந்து டவுன்லோடில் டாக்குமெண்ட் அப்படிங்கிற இடத்துல சேனல் லிங்க்குன்னு இருக்குது பாருங்கள், இந்த டெக்ஸ்ட் டாக்குமெண்ட்டில் நான் வச்சுருக்கேன். அந்த லிங்க்கை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ண பிறகு இதை பாருங்கள், இதுதான் நம்ம சேனலோட யூடியூப் சேனலோட லிங்க்கு. இதை அப்படியே நான் ஓவராலாக செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ண பிறகு ரைட் கிளிக் கொடுத்து காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல போயிட்டு பேஸ்ட் அப்படிங்கிறத கொடுக்குறேன். கொடுத்துட்டு ஜஸ்ட்டு நீங்கள் ஓகே கொடுங்க, வேறு எதுவும் பண்ண வேணாம். இன்டர்நெட் கனெக்ஷன் வந்துட்டு நீங்கள் ஆஃபில் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் ஆன் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. ஆன் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிட்டோமா. இப்போ என்ன பண்ணுறீங்க, இதை இந்த ஃபைலை வந்துட்டு நம்ம ஃபைனலாக சேவ் பண்ணிக்கிறோம். சேவ் பண்ணும்போது நிறையா வழியில் நமக்கு சேவ் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. பிரிண்ட் அப்படிங்கிறத கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃபைலில் போயிட்டு சேவ் ஆஸ் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். அப்படி சேவ் ஆஸ் கொடுத்து நான் வந்து என்னோடய ரெக்கமெண்டேஷன் வந்துட்டு சேவ் ஆஸ் அப்படிங்கிறது பாருங்கள். ஃபைலில் போய்ட்டு சேவ் ஆஸ்ன்னு இருக்கு பாருங்கள். இந்த ஆப்ஷனை தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இதில் போய்ட்டு கீழே டிஃபால்ட்டாக இதில் அடோப் PDF ஃபைல்ஸ்ன்னு இருக்குது ஆல்ரெடி டிஃபால்ட்டாக இது இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு இங்கே கீழே நிறைய ஃபைல் ஃபார்மேட் காமிக்குது பாருங்கள். இதில் வேறு ஏதாவது ஃபைல் ஃபார்மேட் காமிச்சதுன்னா நீங்கள் அடோப் PDF files அப்படிங்கிறதே சூஸ் பண்ணிங்க. இதில் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வேறு எந்த ஃபார்மேட்டில் வேணுமோ அந்த ஃபார்மேட்டில் கூட நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றும் குழப்பம் இல்லை. நான் வந்து PDF ஃபார்மேட்லேயே சேவ் பண்ணிக்கிறேன். சேவ் பண்ணிவிட்டு எந்த இடத்துல அப்படின்னா டெஸ்க்டாப்பில் நான் சேனல் போஸ்டர் அப்படிங்கிற அதே நேம்லேயே சேவ் பண்ணிக்கிறேன். சேவ் பண்ணி முடிச்சிட்ட பிறகு இப்போ அடோப் அக்ரோபட் ப்ரோ நான் மினிமைஸ் பண்ணிக்கிறேன். மினிமைஸ் பண்ணிவிட்டு ரிஃப்ரெஷ் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு நெட்டு ஆனில் இருக்கான்னு மறக்காமல் செக் பண்ணிக்கங்க. இப்போ சேனல் போஸ்டர் அப்படின்னு நமக்கு அவுட்புட் வந்திருக்கு பாருங்கள் டெஸ்க்டாப்பில். இதை ஓப்பன் பண்ணிப்போம். ஜஸ்ட்டு நீங்கள் இதை என்ன பண்ணுங்கள், இந்த இடத்த பாருங்கள், உங்களுக்கு டாட்டர் லைனில் இந்த சப்ஸ்கிரைபுங்கிற இடத்துல காமிக்குது பாருங்கள். அது கிட்ட நீங்கள் கர்சரை கொண்டு போகும்போது இங்கே வெப்சைட்டோட லிங்க் உங்களுக்கு விசிபிள் ஆகுது பாருங்கள். HTTP YouTube அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்க் உங்களுக்கு நீங்கள் என்ன லிங்க்கை ப்ரொவைட் பண்ணீங்களோ அந்த லிங்க் உங்களுக்கு விசிபிள் ஆகுது பாருங்கள். நீங்கள் ஜஸ்ட் அதை போய் நீங்கள் நெட்டை ஆன் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த வெப்பேஜ் ஓப்பன் ஆயிரும். பாருங்கள், நம்ம சேனலோட லிங்க் வந்துருச்சு. இதில் போயிட்டு நம்ம அழகாக கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். இதில் யூடியூப் சேனலோட லிங்க்குன்னு மட்டும் கிடையாது, நீங்கள் ஃபேஸ்புக் லிங்க் வேணும்னா ஃபேஸ்புக் லிங்க் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களோட இன்ஸ்டாகிராம் லிங்க் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு வெப்சைட் லிங்கை நீங்கள் அனுப்புகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூட அனுப்பிச்சிக்கலாம். நிறைய இப்போ ஒரு சிலர் ஹேக்கர்ஸுங்க வந்து இதை வந்து மிஸ்யூஸ் பண்ணி தப்பான வழியில் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து சம் கைண்ட் ஆஃப் இமேஜ் வந்துட்டு ஜேபெக் ஃபார்மேட்லேயோ இல்லை PNG ஃபார்மேட்லேயோ நமக்கு சென்ட் பண்ணுவாங்க. நம்ம அதை கிளிக் பண்ணும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பேங்க்கோட டீட்டெயில்ஸ்லாம் அதை கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம அக்கௌண்ட்டில் வந்து சம் அமௌண்ட் வந்துட்டு ஹேக் ஆகி அவங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் வந்து இந்த கைண்ட் ஆஃப் இந்த மாதிரி டெக்னிக்கை யூஸ் பண்ணி தான் அவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணதுக்கு முக்கிய ரீசன் வந்துட்டு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டும்தான். இதை நீங்கள் தப்பான வழியில் யூஸ் பண்ண வேணாம். இதுக்கு இந்த ஆப்ஷன் பேர் வந்துட்டு ஹைப்பர் லிங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். அதேமாதிரி இப்போ இந்த சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற இந்த பர்டிகுலர் இடத்துல மட்டும் இல்லை, இப்போ இந்த வேணும்னா நீங்கள் இந்த பிக்சர்னு இருக்க நம்ம சேனலோட லோகோ இருக்குது பாருங்கள். நீங்கள் செலக்ட் பண்ணும்போது இங்கே பாருங்கள், நான் டிஸ்பிளேல எப்படி செலக்ட் பண்ணுறேன்னு. இந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி கூட இந்த இடத்துல கூட நீங்கள் ரைட் கிளிக் கொடுத்து க்ரியேட் லிங்க் கொடுத்து கூட நீங்கள் இந்த இடத்துல கூட நீங்கள் லிங்க்கை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே கீழே சப்ஸ்கிரைப்னு உங்கள் ரோஸ் கலரில் லெட்டர் இருக்குது பாருங்கள், இந்த இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணி கூட இந்த இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணி கூட ரெக்டாங்கிளாக வேணாலும் நீங்கள் ரெக்டாங்கிளாக செலக்ட் பண்ணிக்கலாம், ஸ்கொயராக வேணாலும் ஸ்கொயரில் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த இடத்துல கூட ரைட் கிளிக் கொடுத்து நீங்கள் க்ரியேட் லிங்க் கொடுத்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஹைப்பர் லிங்க்ஸ் எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஸ்க்ரீன்ஷாட்டில் இருந்து எடிட்டபிள் இமேஜ், எடிட்டபிள் PDF எப்படி நம்ம க்ரியேட் பண்ணுறதுங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திப்போம். Bye friends.